நாரதர் ஒரு முனிவர்கிட்ட போய் நாராயணன் என்னும் பெயரின் அர்த்தம் என்னன்னு கேட்கிறாரு. அவரோ நீரின் மேல் சயனம் கொள்பவன்னு பதிலளிக்க நாரதருக்கு அந்த பதில் ஏற்புடையதா இல்ல. நாராயணனிடமே போய் அந்த கேள்வியை கேட்கிறாரு. அவரோ எனக்கே இதற்கான முழுமையான அர்த்தம் தெரியாது, நீ யமுனா நதிக்கரையில் இருக்கும் தேனீட்ட போய் இதை பத்தி கேளுன்னு சொல்றாரு. நாரதர் அந்த தேனீட்ட போய் இந்த கேள்வியை கேட்க அந்த தேனி இறந்து போயிடுது. சிறிது காலம் கழித்து நாராயணனிடமே மீண்டும் அதே கேள்வியை கேட்கிறாரு. நீ அங்கிருக்கும் கிளியிடம் போய் இந்த கேள்வியை கேளுன்னு சொல்றாரு. நாரதர் அந்த கிளியிடம் போய் அந்த கேள்வியை கேட்க அந்த கிளியும் இறந்து போயிடுது. நாராயணனின் வழிகாட்டுதலின்படி அடுத்து ஒரு பசுவிடம் போய் அந்த கேள்வியை கேட்கிறாரு. அந்த பசுவும் இறந்து போயிடுது. அடுத்து காசியின் அரசகுமாரனிடமே போய் இந்த கேள்வியை கேட்க சொல்றாரு. நாரதர் சிறிது அச்சமடைகிறாரு. இருந்தாலும் அரசகுமாரன்ட்ட போய் இந்த கேள்வியை கேட்கிறாரு. அரசகுமாரனோ, நான் தான் அந்த தேனியாக பிறந்தேன், அந்த நாமத்தை கேட்டதால் மீண்டும் ஒரு கிளியாக பிறந்தேன், மீண்டும் அதே நாமத்தை கேட்டதால் பசுவாக பிறந்தேன், அந்த நாமத்தின் பயனால் காசியின் அரசகுமாரனாக பிறந்திருக்கிறேன்னு சொல்றாரு. ஒருவன் தன்னுடைய அனைத்து பாவங்களும் முடிந்த பிறகு அந்த உயிரை ஒவ்வொரு பிறவியிலும் மேலும் மேன்மையாக பிறக்க செய்வதே நாராயண மந்திரத்தின் பொருள்.